எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மே எட்டாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Maths Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. Eighth May maths test batch. So இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி. டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். காண்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ நீங்கள் பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்கள் பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான ஷெட்யூல் வேணுனாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இது தவிர whole test batch, S I batch, current affairs batch, இந்த upcoming test batch பற்றி டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So seventh May current affairs revision. First question, Pahalgam தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? Answer operation Sindoor. இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் வெற்றிகரமாக இறுதி செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் பிரிட்டன். மூன்றாவது கேள்வி, சாலை விபத்தில் சிக்குபவர்களுக்கான மத்திய அரசின் கட்டணமில்லா சிகிச்சை திட்டத்தின் கீழ் ரூபாய் டேஷ் லட்சம் மதிப்பிலான கட்டணமில்லா சிகிச்சை வழங்கப்பட உள்ளது. ஆன்சர் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பிலான சிகிச்சை. நான்காவது கேள்வி, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, நாட்டில் வியூக ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த சுமார் எத்தனை மாவட்டங்களில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறுகிறது? ஆன்சர் முன்னூறு மாவட்டங்கள். ஆறாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் மனித வளர்ச்சி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் நூத்தி முப்பதாவது இடம். ஏழாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் மனித வளர்ச்சி குறியீட்டின்படி இந்தியாவின் மனித சராசரி ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகளாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் எழுபத்தி இரண்டு ஆண்டுகளாக அதிகரித்துள்ளது. எட்டாவது கேள்வி, ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் எந்த நாட்டின் பிரதமராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? ஆன்சர் ஜெர்மனி நாட்டின் பிரதமர். இரும்புத்தாது உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது பெரிய நாடாக உள்ளது? ஆன்சர் நான்காவது மிகப்பெரிய நாடு. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஐநா மனித வளர்ச்சி குறியீட்டில் முதலிடம் பிடித்த நாடு எது? Answer option B Iceland. So இப்போ ரீசெண்டாக யூஎன்டிபி, இதை நம்ம நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், அதாவது ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டம் சார்பில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகளின் மனித வளர்ச்சி குறியீடு, அதாவது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இண்டெக்ஸ். இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நம்ம ஐஸ்லாந்து நாடு இருக்கு. நம்ம இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்கு அப்படின்னா நூத்தி முப்பதாவது இடத்துல இருக்கு.
ஸோ கவனிங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி குறியீடை United Nations Development Programme release பண்ணிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல பாத்தீங்கன்னா ஐஸ்லாந்து வந்து ஜீரோ புள்ளி ஒன்பது ஏழு ரெண்டு புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பிடிச்சிருக்கு. செகண்ட் பிளேஸ் வந்து நார்வே, அதுக்கு அடுத்த இடத்துல வந்து சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் இருக்கு. இப்போ யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் பத்தி பார்த்தோம்னா இதோடைய தலைமையகம் ஹெட் குவார்டர் வந்து நியூயார்க்ல இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், உலக பயங்கரவாத பட்டியல்ல இந்த வருஷத்துக்கான பட்டியல்ல இந்தியா வந்து பதினான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு. உலக காற்று மாசுபாடு பட்டியல்ல இந்தியா ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. உலக மகிழ்ச்சி தரவரிசையில இந்தியா நூத்தி பதினெட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. உங்களுக்கான கொஸ்டின், இந்த வேர்ல்ட் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்ல எந்த நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்து உலகளாவிய பேச்சு சுதந்திர குறியீட்டுல இந்தியா இருபத்தி நான்காவது இடம், ராணுவ வலிமை கொண்ட நாடுகள் பட்டியலில் இந்தியா நான்காவது இடம். அடுத்து உலகிலேயே சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியல் பட்டியலில் இந்தியா பன்னிரெண்டாவது இடம், ஊழல் தரவரிசை குறியீட்டுல இந்தியா தொண்ணூத்தி ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இரண்டாவது கேள்வி, உலக விண்வெளி ஆய்வு மாநாடு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தில்லி. ஸோ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இந்த உலக விண்வெளி ஆய்வு மாநாடு தில்லியில இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ மே ஏழாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த விண்வெளி மாநாடானது நடைபெறுது. ஸோ ஷார்ட்டா பார்த்தீங்கன்னா இந்த மாநாடை வந்து கிளெக்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மாநாடு அப்படின்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கேட்கலாம், அல்லது உலக விண்வெளி ஆய்வு மாநாடு அப்படின்னு கேட்கலாம். இது எங்கே தொடங்கப்பட்டிருக்கு? தில்லியில தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் பேசிய ஒரு வீடியோ, அவர் உரையாற்றிய வீடியோவானது ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க அந்த மாநாட்டில். அந்த வீடியோல நிறைய முக்கியமான விஷயங்கள், நம்ம இந்தியா விண்வெளியில கடந்து வந்த பாதைகள் பத்திலாம் அவர் விவரிச்சிருப்பாரு. ஸோ அந்த உரையில ஸோ அதுல இடம்பெற்ற முக்கியமான விஷயங்கள் இப்ப பார்க்கலாம். இப்போ இந்த வருஷம் வந்து நடைபெறுவது பனிரெண்டாவது இந்த உலக விண்வெளி ஆய்வு மாநாடு தான் இந்த வருஷம் நடைபெற்றிருக்கு தில்லியில. அதுல பிரதமர் மோடி என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புறதுக்காக ககன்யான் அப்படிங்கிற திட்டத்தை வந்து மேற்கொள்ளுது இஸ்ரோ. ஸோ இந்த ககன்யான் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கத்திலே வந்து சக்சஸ்ஃபுல்லா செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இஸ்ரோ மற்றும் நாசாவுடைய கூட்டு திட்டத்தின் மூலமா பாத்தீங்கன்னா நம்ம இந்திய விண்வெளி வீரர் வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அனுப்பப்பட போறாங்க. ஸோ அதுக்காக தேர்வு செய்யப்பட்டவர் தான் சுபான்சு சுக்லா. அடுத்து விண்வெளி சார்ந்த தொலைநோக்கு பார்வை, நம்ம இந்தியாவுடைய விண்வெளி சார்ந்த தொலைநோக்கு பார்வை பாத்தீங்கன்னா வசுதைவ குடும்பமா குடும்பகம் அப்படிங்கிற இதை விவரிக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணாங்கன்னா அது எப்போ லான்ச் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தான் இந்தியா முதல் ராக்கெட்டை லான்ச் பண்ணிருக்கு. அந்த ராக்கெட்டோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நைக் அப்பாச்சி அப்படிங்கிற பேர்லான ஒரு ராக்கெட் தான், சிறிய ரக ராக்கெட்டை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல லான்ச் பண்ணியிருக்காங்க. எங்கே இது லான்ச் பண்ணாங்கன்னா கேரளால திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய தும்பா ஈக்குவேட்டரியல் ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷன்லேருந்து தான் இந்த ஃபர்ஸ்ட் ராக்கெட்டான நைக் அப்பாச்சி அப்படிங்கிற ராக்கெட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்தியாவுடைய முதல் ராக்கெட். ஸோ அப்பையிலேருந்து இப்போ சந்திரனுடைய தென் துருவத்துல தடம் பதித்த முதல் நாடு அப்படிங்கிற பெருமையை இந்தியா வந்து படைச்சிருக்கு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஆரம்பிச்ச அந்த ஜேர்னி இப்போ என்ன எந்த சாதனையை படைச்சிருக்கோம் நம்ம? சந்திரனுடைய தென் துருவத்துல தடம் தடம் பதித்த முதல் நாடு அப்படிங்கிற சாதனையை இந்தியா படைச்சிருக்கு. சந்திராயன் மூன்று விண்கலம் மூலமாக விக்ரம் லேண்டர் அனுப்பியிருப்பாங்க. அதுதான் போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தென் துருவத்துல தரையிறங்கியது. அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக பார்க்கப்படுகிறது, சாதனையா. நெக்ஸ்ட் இந்தியாவுடைய முதல் செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா ஆரியப்பட்டா. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ரஷ்யாவுடைய கபுஸ்டின் யார்லேருந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் செயற்கைக்கோள். இது லான்ச் பண்ணி இப்போ ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. அதாவது கோல்டன் ஜூப்ளி வந்து இப்போ ரீசெண்டாக தான் கொண்டாடணும். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முதல் முயற்சியிலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தை ஆய்வு செய்வதற்கான விண்கலனானது அனுப்பப்பட்டு அது சுற்றுப்பாதைக்குள்ள நுழைந்து சக்சஸ், அந்த திட்டமானது சக்சஸ்ஃபுல் அடைந்தது, சாதனை அடைந்தது. அந்த விண்கலத்தோட பேரு மங்கள்யான். அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள இந்தியா விண்வெளி நிலையத்தை அமைக்கும் விண்வெளியில இந்தியாவுக்கு சொந்தமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுக்குள்ள இந்திய விண்வெளி வீரர்கள் வந்து சந்திரன்ல கால் தடம் பதிப்பாங்க. இப்போ ககன்யான் மூலமாக விண்வெளிக்கு அனுப்ப போறாங்க மனிதர்கள் இந்தியா மூலமா. இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள சந்திரன்ல இந்திய வீரர்கள் வந்து விண்வெளி வீரர்கள் தடம் பதிப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சந்திராயன் ஒன்னு இது ரெண்டாயிரத்தி எட்டுல லான்ச் பண்ணிருப்பாங்க. சந்திராயன் ஒன்னு பாத்தீங்கன்னா நிலவுல தண்ணீர் இருப்பதை கண்டறியறதுக்கு உதவி இருக்கு. சந்திராயன் ரெண்டு இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லான்ச் பண்ணிருப்பாங்க. இது நிலவுடைய மேற்பரப்பு பத்தி மிக தெளிவான படங்களை கொடுத்து அதை பத்தி ஒரு புரிதலை வழங்கியது. சந்திராயன் மூன்று மூலமா விக்ரம் லேண்டர் வந்து நிலவோட தென் துருவத்தில் தடம் பதித்தது. தடம் பதித்த அந்த இடத்துக்கு சிவசக்தி முனை அப்படின்னு பேரிட்டிருக்கோம். ஸோ இந்த சந்திராயன் மூன்று மிஷன் மூலமா நிலவுடைய தென் துருவத்தை பத்தி நம்ம ஒரு புரிதலை வந்து மேம்படுத்துறதுக்கு சந்திராயன் மூன்று மிஷன் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னை வர ஃபைவ் இயர்ஸ் அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஐம்பத்தி ரெண்டு உளவு செயற்கைக்கோள்களானது லான்ச் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியும் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்துல ஆறாவது பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு தாய்லாந்து நாட்டின் பேங்காக் நகரத்துல நடைபெற்றது. அடுத்து ரைசினா மாநாடு டெல்லியில நடைபெற்றது. பிரிக்ஸ் உச்சி மாநாடு போன வருஷம் ரஷ்யால நடைபெற்றது. மூன்றாவது கேள்வி, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் கீழ் எத்தனை பயங்கரவாத கட்டமைப்புகள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியது? ஆன்சர் ஒன்பது. ஸோ நம்ம நேத்தே current affairs இந்த ஆபரேஷன் சிந்தூர் பத்தி பார்த்திருப்போம். அதாவது பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பெஹல்காம்ல அட்டாக் பண்ணியிருப்பாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் டூரிஸ்ட் வந்து அதனால உயிரிழந்துட்டாங்க. ஸோ அதை அடுத்து இதுக்கு பதிலடியாக தான் ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற நடவடிக்கையை நம்ம இந்தியா மேற்கொண்டிருந்தது. இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலமா பாகிஸ்தானுடைய ஒரு ஒன்பது பயங்கரவாத அமைப்புகள் கட்டமைப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா தாக்குதலானது நடத்தப்பட்டது. வான்வழியாக தாக்குதல் நடத்தப்பட்டு தகர்த்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஒன்பது இடங்கள் தான் மேப்பு. ஸோ எங்கெங்க தாக்குதல் நடந்தது அப்படிங்கிறத இங்கே மேப்ல வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க ரெட் கலர்ல. ஸோ பாகிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா பஹவல்பூர், அடுத்து முர்த்திகே, டெக்ரா கலன், சியால்கோட், பர்னாலா, குல்பூர், அடுத்து கோட்லி, முஷாஃபராபாத் ஆகிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து தாக்குதல் நடத்திருக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் கீழ். ஸோ எதுக்காக இதுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர்னு பேரிட்டு இருக்காங்கன்னா, இந்த பஹல்காம்ல அட்டாக் நடந்துச்சு இல்லையா, அந்த பயங்கரவாதிகள் வந்து அட்டாக் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த துப்பாக்கி ஷூட்டின் போது பார்த்தீங்கன்னா பெண்களை விட்டு அவங்களுடைய கணவர்களை தான் வந்து மேக்சிமம் வந்து டார்கெட் பண்ணி சுட்டிருக்காங்க. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிந்தூர் அப்படிங்கிற பேரை வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த சிந்தூர் அப்படிங்கிறது பெண்கள் அவங்களுடைய நெற்றியில திலகமிடக்கூடிய ஒரு குங்குமத்தோட குறிக்கும் வகையில தான் இந்த சிந்தூர் பேர் அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பஹல்காம் அட்டாக்கு எந்த அமைப்பு வந்து பொறுப்பேற்றது அப்படின்னா பாகிஸ்தான்ல செயல்படக்கூடிய லஷ்கர் ஏ தொய்பா பயங்கரவாத அமைப்புடைய நிழல் அமைப்பா இருக்கக்கூடிய தி தி ரெசிடென்ஸ் பிராண்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் பொறுப்பேற்றிருந்தது இந்த பஹல்காம் அட்டாக்குக்கு. ஸோ அதை அடுத்து தான் ஒன்பது பயங்கரவாத கட்டமைப்புகளை குறிவைத்து நம்ம இந்தியா வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் கீழ் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது பற்றி பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள்ட்ட வந்து தகவல்களை வழங்கியிருப்பாங்களே இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பற்றி. ஸோ அதில் வந்து வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி, அடுத்து colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh ஆகியோர் தான் செய்தியாளர்கள்ட்ட வந்து இந்த நடவடிக்கை குறித்த தகவல்களை வந்து வழங்கியிருப்பாங்க. அடுத்த நான்காவது கேள்வி, சிபிஐயின் இயக்குனர் யார்? ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி பிரவீன் சூட். இப்போ எதுக்காக இவரை பத்தி பார்க்குறோம்னா இவருடைய பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் இயர்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இவருடைய பதவிக்காலம் டூ இயர்ஸ் இருந்திருக்கும், அது முடிவடைய போற நிலையில அவருடைய பதவி காலத்தை இன்னும் ஒரு ஒரு ஆண்டுக்கு நீட்டிப்பதாக மத்திய அரசு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. சிபிஐ அப்படின்னா சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், அதாவது மத்திய புலனாய்வு அமைப்பு. ஸோ கவனிங்க, பணியகம், மத்திய புலனாய்வு பணியகம். ஸோ இதோடைய இயக்குனர் பிரவீன் சூட். இவருடைய பதவிக்காலம் இப்போ ஒரு வருஷத்துக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. இவர் கர்நாடக பிரிவு சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிரிவு சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி. ஸோ நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், பிரதமர் நரேந்திர மோடியுடைய தனி செயலராக நிதி திவாரி வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்துறை தலைவராக தினேஷ் மகேஸ்வரியை வந்து நியமிச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றத்துடைய ஐம்பத்தி ரெண்டாவது தலைமை நீதிபதியாக பி ஆர் கவாய் வந்து பொறுப்பேற்க போறாரு. மத்திய நிதி செயலராக இருப்பவங்க யாருன்னா அஜய் சேத். நிதி ஆயோக்குடைய முழு நேர உறுப்பினராக ராஜீவ் கௌபா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் ஆபரேஷன் சங்கல்ப் நடவடிக்கை எங்கு மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் சத்தீஸ்கர். ஸோ சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா நக்சல்களை அடக்கும் வகையில, நக்சல்கள் மீது தாக்குதல் நடத்தும் வகையில தான் இந்த ஆபரேஷன் சங்கல்ப் வந்து நடத்திருக்காங்க. இப்ப எப்படி ஆபரேஷன் சிந்தூர் வந்து பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தினாங்களோ அந்த மாதிரி அதே நாள்ல பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சங்கல்ப் மேற்கொண்டிருக்காங்க சிஆர்பிஎஃப் தலைமையில், அதாவது சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், மத்திய ரிசர்வ் போலீஸ் படை தலைமையில தான் இந்த ஆபரேஷன் சங்கல்ப் அப்படிங்கிறது நடந்திருக்கு. எதுக்காக அப்படின்னா சத்தீஸ்கர்ல நக்சல்களுடைய செயல்பாடுகளை ஒடுக்கும் வகையில தான் இந்த ஆபரேஷன் சங்கல்ப் நடத்திருக்காங்க. அதாவது சத்தீஸ்கர் மற்றும் தெலுங்கானாவுடைய எல்லையில நடத்திருக்காங்க. இந்த ஆபரேஷன் சங்கல்ப் நடவடிக்கையின் மூலமா இருபத்தி ரெண்டு நக்சல்கள் வந்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யார் நடத்தினா சிஆர்பிஎஃப் தலைமையில நடத்தப்பட்டது. அடுத்த ஆறாவது கேள்வி, ஹெச்ஏடிஆர் என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான பயிற்சி? ஆன்சர் இந்தியா மற்றும் மாலத்தீவு. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா முதன்முறையாக ஹெச்ஏடிஆர் அப்படிங்கிற பேர்ல மனிதாபிமான நிவாரண உதவிகளை வழங்குவதற்கான பயிற்சியானது நடந்திருக்கு. ஸோ இதுல ஹெச்ஏடிஆர் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா humanitarian assistant and assistance and disaster relief அப்படிங்கிறது தான் இதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரண பயிற்சி. இப்போ ரீசனா இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே தான் இந்த ஹெச்ஏடிஆர் அப்படிங்கிற பேர்ல முதல் பயிற்சியானது நடத்தப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ஐஎன்எஸ் சாரதா கப்பலானது பங்கேற்றிருக்கு. ஸோ இதுக்காக மாலத்தீவு நாட்டுடைய மாஃபிலா ஃபுஷி அட்டோலுக்கு வந்து அந்த பகுதிக்கு ஐஎன்எஸ் சாரதா கப்பல் சென்றிருக்கு. அடுத்து ரீசன் நியூஸ், சிம்பெக்ஸ். சிம்பெக்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையிலான கடல்சார் பயிற்சி. சக்தி அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. தர்காஷ் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சியானது நடத்தப்படுது. ஜிமெக்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான கடல்சார் பயிற்சி. Nomadic elephant two thousand twenty four, nomadic elephant அதாவது தமிழ்ல நாடோடி யானை அப்படின்னு கேட்கலாம். இந்த பெயர்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் மங்கோலியா நாட்டுக்கும் இடையே ராணுவ பயிற்சியானது நடத்தப்படுது. மைத்ரி அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் தாய்லாந்து நாட்டுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. காஜிண்ட் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் கஜகஸ்தான் நாட்டுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. அடுத்து ஏழாவது கேள்வி, ரோஹித் சர்மா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer option B cricket. So Rohit Sharma பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் அணியுடைய கேப்டன் நமக்கு தெரியும். இப்போ ரோஹித் சர்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் டே கிரிக்கெட், அப்புறம் டெஸ்ட் கிரிக்கெட், அடுத்து டி டுவெண்ட்டி கிரிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஃபார்மேட் இருக்கு. இதுல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒன் டே கிரிக்கெட்லேருந்து ரோஹித் சர்மா வந்து அதாவது ஏற்கனவே T twenty cricket T twenty ஃபார்மேட்லேருந்து ஓய்வு பெற்றுட்டாரு. ஸோ இப்போ அதை அடுத்து இப்போ டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. ஸோ அதன்படி இப்போ ஒரு நாள் கிரிக்கெட்ல மட்டும்தான் இவர் இந்தியாவுக்காக விளையாட இருக்காங்க ரோஹித் சர்மா. அடுத்து எட்டாவது கேள்வி, ஐக்கிய அரபு அமீரகத்துடன் உறவை எந்த நாடு முறித்து கொண்டது? Answer Sudan. So சூடான்ல பார்த்தீங்கன்னா அந்த சூடான் நாட்டுடைய இராணுவத்துக்கும் துணை இராணுவத்துக்கும் இடையே வந்து மோதலானது ஏற்பட்டு சண்டைகளானது நடைபெற்று வருதுன்னு நம்ம பார்த்திருப்போம். ஸோ இந்த சூடான் பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு அமீரகத்தோடைய உறவை முறித்துக் கொள்வதாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே சூடான்ல வந்து சூடான் நாட்டுடைய இராணுவத்துக்கும் துணை இராணுவமான ஆர்எஸ்எஃப் படைக்கும் இடையே தான் அந்த மோதலானது, சண்டையானது நடைபெற்று வருது. இதுல இந்த ஆர்எஸ்எஃப் படை, துணை இராணுவ படையான ஆர்எஸ்எஃப் படைக்கு ஐக்கிய அரபு அமீரகம் வந்து உதவுறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த ஐக்கிய அரபு அமீரகத்துடனான உறவை வந்து முறித்து கொண்டிருக்கு. சூடான் பத்தி பார்த்தோம்னா இது வட ஆப்பிரிக்க நாடு தான் சூடான். சூடான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் அல் பஷீருடைய சர்வாதிகார ஆட்சியானது நடைபெற்று வந்தது. ஸோ அந்த ஆட்சியானது கவிழ்க்கப்பட்டு அதுக்கப்புறமா சிவில் இராணுவ கூட்டணி ஆட்சியானது நிறுவப்பட்டது. ஸோ இந்த ஆட்சியை பார்த்தீங்கன்னா அல் புர்ஹான் தலைமையிலான இராணுவமும் டகோலோ தலைமையிலான இந்த துணை இராணுவம் ஆர்எஸ்எஃப் படையும் இணைஞ்சு கவிழ்த்திருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த துணை இராணுவ படைக்கும் அந்த நாட்டுடைய இராணுவ படைக்கும் இடையே வந்து அந்த யாருக்கு ஆட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்தது. அதை அடுத்து அந்த மோதலாகி அது சண்டையா நீடிச்சிட்டு இருக்கு இன்ன வரைக்கும். ஸோ இந்த இதுக்கு இடையில இந்த ஆர்எஸ்எஃப் படைக்கு ஐக்கிய அரபு அமீரகம் வந்து ஹெல்ப் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இப்போ உறவை முறிச்சுக்கிட்டாங்க அந்த நாட்டோட. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உலக செஞ்சிலுவை சங்கம் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே எட்டாம் தேதி. இன்றைய தினமான மே எட்டாம் தேதி தான் இந்த உலக செஞ்சிலுவை சங்கம் தினம், அதாவது வேர்ல்டு ரெட் கிராஸ் டே வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்த செஞ்சிலுவை சங்கம் அப்படிங்கிறது என்னன்னா இது ஒரு மனித மனிதநேய ஒரு அமைப்பு தான் இந்த செஞ்சிலுவை சங்கம். இப்போ திடீர்னு ஒரு வெள்ளம் ஏற்படுது, இயற்கை பேரிடர்களோ இல்லைன்னா ஒரு நாட்டுல போர் நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல மனிதாபிமான உதவிகள், நிவாரண பொருட்களை வழங்கக்கூடிய பணிகளை தான் இந்த ரெட் கிராஸ் வந்து மேற்கொண்டு வராங்க. ஸோ அதன்படி இந்த உலக செஞ்சிலுவை சங்க தினம் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி, மே எட்டாம் தேதி ஒவ்வொரு வருஷமும் அனுசரிக்கப்படுகிறது. ஏன் மே எட்டாம் தேதி அனுசரிக்கப்படுது அப்படின்னா இந்த செஞ்சிலுவை சங்கத்தை நிறுவியவரான ஹென்றி டுனானுடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா மே எட்டு. இவர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு மே எட்டாம் தேதி பிறந்திருக்காரு. அவருடைய பிறந்த நாள் தான் இந்த உலக செஞ்சிலுவை சங்க தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா keeping humanity alive. Keeping humanity alive அப்படிங்கிறதான் இந்த வருஷம் தீம். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த செஞ்சிலுவை சங்கத்தை நிறுவிய இந்த ஹென்றி டுனாண்டுக்கு வந்து முதல் அமைதிக்கான நோபல் பரிசும் வழங்கப்பட்டிருக்கு, அதுவும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஐஆர்சி ஐசிஆர்சி உடைய நிறுவனர் தான் இந்த ஹென்றி டுனாண்ட். ஐசிஆர்சி உடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னா International Committee of the Red Cross, அதாவது சர்வதேச செஞ்சிலுவை சங்கம். அடுத்து பத்தாவது கேள்வி, இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் வந்து அதிகமாயிடுச்சு. இந்த வெயில்ல வந்து நம்ம ஹீட் ஸ்ட்ரோக், அதாவது இந்த வெப்பவாதம் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஓஆர்எஸ் கரைசல் அருந்தணும் அப்படின்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதிகமான நீர் சத்தை எடுத்துக்கணும், அதாவது அதிகமான நீர், மது, தான் பானங்கள், பழச்சாறுகள் இதெல்லாம் குடிக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெயில்ல ரொம்ப நேரம் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெப்டோ மயோலை மயோலைசிஸ் அப்படிங்கிற ஒரு தசை சிதைவு நோயும் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. ஸோ இது என்ன தசை சிதைவு நோய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயில்ல ஒர்க் பண்ணோம், வெயில்ல இருந்தாலே நம்மளுடைய நீர்ச்சத்தானது இழக்கப்படும். ஸோ வெயில்ல நீங்க ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போகும்போது தசையானது சிதைய ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க. ஸோ இது சிதையிறதுனால பார்த்தீங்கன்னா எதனால தசை சிதையுது அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சத்துக்கள் குறையுது, நீர் சத்து குறைஞ்சிருது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உடல்ல உள்ள பொட்டாசியம், பாஸ்பேட், அப்புறம் கிரியாடினின் கைனேஸ், அடுத்து மயோகுளோபின், யூரிக் அமிலம், இதெல்லாமே பாத்தீங்கன்னா இயல்புக்கு மாறா அதிக அளவுல எதுல கலக்குது, ரத்தத்துல கலக்குது. ஸோ இதனாலதான் இந்த தசை சிதைவு நோயானது ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால என்னென்ன அறிகுறிகள்லாம் வரும், பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னா அதீத தசை வலி இருக்கும், தசைகள்ல வீக்கம் ஏற்படும், தசை தளர்ச்சி, சிறுநீர் நிறம் பார்த்தீங்கன்னா அடர்த்தியா மாறும், அதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமா சிவப்பு நிறத்துல அது மாறும்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனே ஹாஸ்பிட்டல் நீங்க போய் டாக்டர் அணுகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காரணம் மட்டும் இல்லாம அதீத வெப்பத்துல வேலை பார்க்கறது மட்டும் இல்லாம வேற என்னென்ன காரணங்களுக்காக இந்த தசை சிதைவு நோய் ஏற்படும் அப்படின்னா விபத்துகளால் ஏற்படக்கூடிய காயங்கள்ல காயங்கள், தீக்காயங்கள், அப்புறம் தீவிர உடற்பயிற்சி, அதீத ஓட்டப்பயிற்சி, பாம்பு கடி, இது போன்ற காரணங்களாலும் இந்த தசை சிதைவு நோயானது ஏற்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹூதிகளோட பாத்தீங்கன்னா இப்போ சமாதானத்தை ட்ரம்ப் அறிவிச்சிருக்காங்க. ஹூதிகள் பாத்தீங்கன்னா அந்த செங்கடல்ல வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க சரக்கு கப்பல்கள் மீது. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சரக்கு கப்பல்களை அட்டாக் பண்றதை ஸ்டாப் பண்றதா ஹூதிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதை எடுத்து ஹூதிகள் மீது அட்டாக் பண்ண மாட்டோம், சமாதானம் சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மெட்ராஸ் ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி ஜே சத்யநாராயண பிரசாத் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்துல காலமாயிட்டாரு. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உச்ச சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருப்பாரு. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா Maths Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து two fifty. S I test batch பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. அடுத்து பன்னெண்டாம் தேதி T N P S C whole test batch group two, two A, group four படிக்கிறவங்களுக்காக whole batch, இதுக்கு ஃபீஸ் ட்ரிபிள் நைன். அடுத்து பதினாறாம் தேதி current affairs test batch start ஆகுது. ஒன்லி டெஸ்ட் மட்டும் போகுதுன்னா டூ ஃபிஃப்டி, வித் மந்த்லி பிடிஎஃபோட வேணும்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபீஸு. அடுத்து இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா Tamil new book test batch, இருபத்தி ஏழாம் தேதி Tamil old book test batch start ஆகுது. Upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஐநா மனித வளர்ச்சி குறியீடில் முதலிடம் பிடித்த நாடு எது? Answer option B Iceland. இரண்டாவது கேள்வி, உலக விண்வெளி ஆய்வு மாநாடு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B Delhi. மூன்றாவது கேள்வி, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் கீழ் எத்தனை பயங்கரவாத கட்டமைப்புகள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியது? ஆன்சர் ஒன்பது. நான்காவது கேள்வி, சிபிஐயின் இயக்குனர் யார்? ஆன்சர் பிரவீன் சூட். ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் ஆபரேஷன் சங்கல்ப் நடவடிக்கை எங்கு மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் சத்தீஸ்கர். ஆறாவது கேள்வி, ஹெச்ஏடிஆர் என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான பயிற்சி? ஆன்சர் இந்தியா மற்றும் மாலத்தீவு. ஏழாவது கேள்வி, ரோஹித் சர்மா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer option B cricket.
ஐக்கிய அரபு அமீரகத்துடன் உறவை எந்த நாடு முறித்து கொண்டது? Answer option C Sudan. ஒன்பதாவது கேள்வி, உலக செஞ்சிலுவை சங்க தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே எட்டாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.